விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருச்சி மாவட்டத்தில் 300 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump system all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் பாத்திமா நகர் அப்படின்றதான இடத்துல 300 அடி போர்வெல் ஆழத்திற்கான 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய மிக குறைவான விவசாய லேண்டு தான். வீட்டுக்கு பின்புறத்தில் இருக்கிற இந்த போர்வெல் பாயிண்ட்டுக்காக நம்ம solarsystem பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த போர்வெலுக்கு உள்ள 1.25 இன்ச்சு சைஸுக்கு காலம் பைப்பு, அதுக்கான rope, cable, motor, borewell fittings, solar panel, structure, lightning arrester, earthing system எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். ரூப் டாப்பில் எங்களோட பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ரூமுக்கு உள்ளேயே இந்த கண்ட்ரோலர் எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரில் மோட்டரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியும் இருக்குது. இந்த டிரைவில் இருந்து கிரவுண்ட் எர்த்திங் பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. ரூப் டாப்பில் எங்களோட பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த பேனல் பார்த்தீங்க அப்படின்னா 6 பேனல் பயன்படுத்தியிருக்கிறோம் 2 HP solar water pump சிஸ்டத்துக்காக. Mono crystal panel 450 watts 6 panel பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இது திருச்சி மாவட்டம் பாத்திமா நகர் அப்படின்றதான இடத்துல 300 அடி போர்வெல் ஆழத்திற்கான 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய லேண்டு அப்படின்றதுனால வீட்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணியிருக்கிறோம். பேனல் மவுண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ரூம் செட் மேலே பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த கார்னரில் தான் போர்வெல் பாயிண்ட் இருக்குது. அங்கே கிடைக்கிற வாட்டர் அவுட்புட் வந்து இங்கே இருக்கிற இந்த லேண்டோட அமைப்பில் ஒரு சின்னதான ஒரு தோட்ட அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் சாமிநாதன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் போர்வெல் அல்லது கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அநேக விவசாய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை ஒட்டியே குறைவான விவசாய நிலங்கள் நிறையா இருக்கக்கூடியதான விவசாய அமைப்பு வந்து நிறையாவே இருக்குது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் அதற்கான தீவனப்பயிர் தயார்படுத்திக்கிற வகையில் வீட்டை ஒட்டியே ஆடு மாடு கோழி வளர்ப்பு இது போன்றதான விவசாயத்தை வீட்டை ஒட்டியே அமைச்சிருப்பாங்க. ஸோ இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு சூரிய ஒளி எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் நல்ல வாட்டர் அவுட்புட் எங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் வந்து நல்ல தரமான பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பம்பு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதம் கொடுத்து தான் நாங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் உங்களோட விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல வாடிக்கையாளர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
என் பேர் சாமிநாதன். நான் வந்து திருச்சிங்க, ஃபாத்திமா நகர். யூடியூப்பில் பார்த்துருந்தேன், கான்டாக்ட் பண்ணேன். கேட்டக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட்டு எல்லாமே ரீசனபுளாக இருந்தது. ஒருக்கு காலைல வந்தாங்க, 1 மணிக்கெலாம் முடித்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது. ஓகே.